பெற்றோரின் பெருமை. இந்த உலகில் நமக்கு கிடைத்த மிகப்பெரிய வரம் நம் தாய் தந்தையர். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் தங்கள் வாழ்நாளை நமக்காக அர்ப்பணித்தவர்கள். நாம் பசியுடன் இருக்கிறோம் என்று தெரிந்தால் அவர்கள் பட்டினியாக இருந்து நமக்கு உணவளித்தார்கள். நாம் நன்றாக படிக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் உழைத்து நம்மை பள்ளியில் சேர்த்தார்கள். நம் மகிழ்ச்சியை மட்டுமே தங்களின் லட்சியமாக கொண்டவர்கள் நம் தாய் தந்தையர். ஆனால் சில நேரங்களில் நாம் அவர்களை மறந்துவிடுகிறோம். வயது முதிர்ந்ததும் அவர்கள் ஒரு சுமை என்று கருதி அவர்களை ஒதுக்குகிறோம். நம்முடைய மனம் இதை செய்யும்போது நாம் அவர்களை மட்டுமல்ல, நம்மையே காயப்படுத்திக் கொள்கிறோம். நம் தாய் தந்தையரை விட்டால் அவர்களுக்கு வேறு யார் இருக்கிறார்கள்? நாம் தான் அவர்களுக்கு பெருமையான உயிர். நாம் தான் அவர்களுக்கு பிடித்தமான உலகம். அவர்களை கைவிடும்போது நாம் அவர்கள் உயிரைத்தான் எடுக்கிறோம். நீங்கள் யார், எந்த மதத்தை சேர்ந்தவர் என்பது முக்கியமில்லை. ஒரு விஷயம் மட்டும் உண்மை. நம்மை பெற்றவர்கள், நம்மை வளர்த்தவர்கள், இந்த உலகத்தில் நமக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்தவர்கள் நம் தாய் தந்தையர். அவர்களை கடைசி வரை விடாதீர்கள். அவர்களை பேணி காப்பது நம் கடமை. இதை ஒரு கடமையாக மட்டும் பார்க்காதீர்கள். இது ஒரு பாக்கியம். உங்கள் தாய் தந்தையரை நீங்கள் நேசிக்கிறீர்கள் என்றால் உங்கள் மனதில் உள்ள அன்பை வெளிப்படுத்துங்கள். அவர்களை ஒருமுறை கட்டிப்பிடித்து, அம்மா அப்பா, நீங்கதான் என் உலகம் என்று சொல்லுங்கள். அது போதும், அவர்கள் மனம் நிறைந்துவிடும்.
HamasiyaEducation சேனலை பற்றிய சில வார்த்தைகள். HamasiyaEducation என்பது வெறும் யூடியூப் சேனல் மட்டுமல்ல, இது ஒரு வழிகாட்டி. படிப்பு முதல் வாழ்க்கை வரை இந்த உலகில் நடக்கும் நல்ல விஷயங்கள், கெட்ட விஷயங்கள் என அனைத்தையும் மிக தெளிவாகவும் நேர்மையாகவும் பேசுகிறது. கணவன் மனைவி பிரச்சனைகள், தாய் தந்தையரை பற்றிய உணர்வுபூர்வமான கட்டுரைகள், உலகின் முக்கியமான நிகழ்வுகள் என பல நல்ல விஷயங்களை அழகான முறையில் இங்கே காணலாம். இந்த தலைப்புகளில் மட்டுமல்ல, உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான எந்த விஷயத்தை பற்றியும் நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் கமெண்டில் கேளுங்கள். உங்களுக்கு பாடம் தேவைப்பட்டாலும், திருமண பிரச்சனைகளுக்கு ஆலோசனை தேவைப்பட்டாலும், ஒரு நல்ல கதை தேவைப்பட்டாலும் அல்லது வேறெந்த உதவி தேவைப்பட்டாலும் உங்கள் கேள்விகளுக்கேற்ப நாங்கள் வீடியோக்களை உருவாக்குவோம். உங்களுடைய அன்பு மற்றும் ஆதரவுதான் இந்த சேனலின் பலம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த நல்ல விஷயங்கள் போய்ச் சேர ஷேர் செய்யுங்கள். மேலும் பல பயனுள்ள வீடியோக்களை தொடர்ந்து காண சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை அழுத்த மறக்காதீர்கள்.